சட்டப்பேரவையில் எதிர்க்கட்சி தலைவருக்கு அங்கீகரிக்கப்பட்ட இடம் வழங்கப்படும் என சபாநாயகர் அப்பாவு தெரிவித்துள்ளார். கும்மிடிப்பூண்டியில் தனியார் தொழிற்சாலை திறப்பு விழாவில் கலந்து கொண்ட அவர் செய்தியாளர்களுக்கு அளித்த பேட்டியை சூப்பர் பைட்ஸ் பகுதியில் காணலாம்.
தொழில் தொடங்குகின்றவர்களுக்கு இயந்திரங்கள் அவர்கள் வாங்குகின்றதில் எழுபத்தஞ்சு சதவீதம் எழுபத்தஞ்சு லட்சம் ரூபாய், அதாவது ஐம்பது சதவீதம் மானியம் அல்லது எழுபத்தஞ்சு சதவீதம் எழுபத்தஞ்சு லட்சம் முதல் ஒன்றரை கோடி வரை அவர்களுக்கு மானியம் தமிழக அரசு வழங்குகின்றது. இந்த சிறு குறு நடுத்தர தொழில் செய்கின்றவர்களுக்கு தமிழ்நாடு இண்டஸ்ட்ரியல் இன்வெஸ்ட்மெண்ட் கார்பரேஷன் மூலம் அவர்களுக்கு வட்டி மானியமும் வழங்கப்படுகிறது.
சட்டசபை கூறப்படலாம் நிலையில எதிர்க்கட்சி துணைத் தலைவர் சம்பந்தமா நாற்காலி ஒதுக்கீடு பிரச்சனை இருக்கு, அது சம்பந்தமா
அதில் ஒன்றும் பிரச்சனையே கிடையாது தம்பி.
இல்லை அவங்க தொடர்ந்து கோரிக்கை கொடுத்துட்டு இருக்காங்க. அது.
எல்லாம் அதான் அங்கே அசம்பிளிலே நம்ம அதுக்கு எல்லா பதிலும் சொல்லிட்டோம், தேவையான பதிலும் சொல்லிட்டோம், நம்ம தேவையான அளவுக்கு அதுக்கு பதில் சொல்லியாச்சு. அதாவது எதிர்க்கட்சி தலைவருக்கு அங்கீகரிக்கப்பட்ட இடம், மற்ற இடங்களெல்லாம் சட்டமன்ற பேரவையினுடைய தலைவருடைய முழு பொறுப்பு அப்படின்னு நான் சொல்லலை, இதுக்கு முன்னால் இருந்த பேரவைத் தலைவர் தனபால் சொல்லியிருக்கிறாரு.